இன்னும் 10 ஆண்டுகளில் மிகப்பெரிய வேலை இழக்கக்கூடிய அபாயம் தொழில்துறைகளிலும் கணினித்துறையிலும் இருக்கிறது. அப்பொழுது அனைவரும் விவசாயம் சார்ந்த வேலை வாய்ப்புகளில் தான் முண்டி எடுத்து வருவார்கள். காரணம் ஏஐ டெக்னாலஜி. இந்த ஏஐ மூலம் மருத்துவம், காவல், நீதி போன்ற எல்லா துறைகளிலும் ஆளில்லாத ஒரு சூழலை, நவீன நுட்பத்தை கொண்டு வந்து விட்டார்கள். அப்பொழுது மிகப்பெரிய ஊட்டச்சத்தாகவும் மனித குலத்திற்கு தேவையான ஒரு மிகப்பெரிய பானமாகவும் இந்த நீராபானம் இருக்கும். அந்த சூழலில் இதற்கான தேவை மிகப்பெரிய அளவிலே உலக அளவில் மாபெரும் சந்தையாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இது 100% உண்மை. இப்படிப்பட்ட இயற்கையின் அற்புதமான இந்த பனைமரம் இங்கு மட்டும்தான் இருக்கிறது. நம்முடைய மாநில தேசிய பனைமரம் இது, தமிழ் தேசிய பனைமரம் இது. ஆகவே இதனுடைய அடிப்படையை புரிந்து கொண்டு இப்பொழுது இருந்தே நீங்கள் இந்த பனை மரத்தை மிகவும் ஆரோக்கியமாக வளர்த்து வந்தாலும், எந்த மரத்தையும் வெட்டாமல் பாதுகாத்து வந்தாலும், உங்கள் தலைமுறைகளுக்கும் எதிர்கால தலைமுறைகளுக்கும் இந்தியாவினுடைய மிகப்பெரிய வருமானத்திற்கும் மருத்துவத்துறையிலே, சித்த மருத்துவத்துறையிலும் இது மிகப்பெரிய தேவைக்கு உண்டான ஒன்று. ஆகவே இந்த நேரத்தில் இதை நாம் சிறப்பாக கடைபிடித்தால் மிகப்பெரிய வர்த்தக சந்தையை உருவாக்க முடியும் உலக நாடுகள் முழுவதும். நன்றி, வணக்கம்.